மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்குது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, மூட நம்பிக்கைன்னா அது கடவுள் சார்ந்தது, கடவுள் நம்பிக்கை சார்ந்தது, அதில் தான் மூட நம்பிக்கை அப்படின்னு நினச்சிட்டு நீ வந்து கடவுள் நம்பிக்கை, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, இந்து முஸ்லீமு கிறிஸ்தவம் இதில் எனக்கு நம்பிக்கை இல்லைனாலே நீ பகுத்தறிவாதி, அவ்வளோதான் முடிஞ்சுது, நம்ம பகுத்தறிவாளர் ஆகிட்டோம், அதோட முடிஞ்சதுன்னு நினச்சிக்கிறாங்க. நம்ம அறிவாளி ஆகிட்டோம், மூட நம்பிக்கை நமக்கு இல்லை, எனக்கு மதத்தின் மீது நம்பிக்கை இல்லை, சாதி மீது நம்பிக்கை இல்லை, உடனே அதுலேருந்து உடனே நம்ம பகுத்தறிவாகிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அதோட முடிஞ்சு போல். நம்ம மூட நம்பிக்கையிலேருந்து வெளியேறும் நிறைய மூட நம்பிக்கை இருக்குது. இது வந்து கடவுள் சார்ந்த மூட நம்பிக்கை தான், அது சாதி சார்ந்த மூட நம்பிக்கை தான். அது இன்னும் நிறைய மூட நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து தாய்மொழியில் தான் கல்வி கற்கணும், அதுதான் அறிவுபூர்வம். ஆங்கில வழியில் தான் கல்வி கற்கணும், அந்த நம்பிக்கை ஒரு மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்படி மதம் மூட நம்பிக்கை, ஏன் மதத்தை விட்டு வெளியே வர, ஏன் சாதியை விட்டு வெளியே வர, அது அவ்வளோ அழிவை தரும். அதில் நம்பிக்கை வைக்காதீங்க, அது அழிவை தரும். அதனால தான் நம்ம சாதியை விட்டு மதத்தை விட்டு வெளியில் வரோம். அப்போ அதுபோல் நீ தாய்மொழியில் தான் கல்வி கற்கணும். நீ வந்து ஆங்கில வழியில் கல்வி கற்பது அவ்வளோ அழிவை தரும், குற்றங்களுக்கு காரணமாக அமையும். ஏன்னா மாணவர்களால் பாடம் படிக்க முடியாது, அது ஆங்கில வழி. நம்ம இப்போ நான் பேசுகிறேன், என்னால் இங்கிலீஷில் பேசுனா பேச முடியுமா? நானும் +2 காலேஜெல்லாம் படிச்சிருக்கேன், இருந்தாலும் இங்கிலீஷில் பேசணுன்னா என்னால் பேச முடியாது. இல்லை முயன்றா முடியும். நான் ஏன் முயன்றா, நான் எதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணோம்? எனக்கு ஈஸியாக இருக்க ஒரு வழி, இந்த ஒரு வழியில் ஈஸியாக போகலாம் அப்படின்னா நான் எதுக்கு கஷ்டப்பட்டு போகணும்? ஈஸியாக போகிறதுனா இப்போ ஜப்பான்காரங்க அவங்க மொழியில் தான் பேசுகிறாங்க, அவங்களுக்கு மட்டும் முடியாதா என்ன? அவங்களுக்கு ஆங்கிலம் பேச முடியாதா? முயன்றா முடியாதா? அவங்ககிட்ட போய் அப்போ அவங்க ஏன் முயலணும்? அவங்களுக்கு தான் ஜப்பான் மொழி இருக்குது, பேசுவதற்கு ஒரு மொழி இருக்குது. அதனால் பேசவே மொழியே இல்லாதவங்ககிட்ட தான் அவங்களுக்கு தான் ஒரு மொழியை கற்றுக் கொடுத்து உங்களால் முடியும்னு நம்ம சொல்லாமல் தவிர, நமக்கு ஏற்கனவே அற்புதமான மொழி இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு ஆங்கிலத்தில் பேசணும்? அதனால் இந்த ஆங்கில வழியில் தான் இது ஒரு மூட நம்பிக்கை, கல்வி சார்ந்த மூட நம்பிக்கை. அது வந்து கடவுள் சார்ந்த மூட நம்பிக்கை, அப்புறம் சாதி சார்ந்த மூட நம்பிக்கை, அப்புறம் நிறம் சார்ந்த மூட நம்பிக்கை இருக்குது. வெண்மை நிறம் தான் அழகுன்றது, கருப்பு நிறம், எல்லா நிறமும் அழகு அல்ல, கருப்பு தான் உயர்ந்து அப்படின்னு சொல்ல தேவையில்லை, எல்லா நிறமும் அழகு அப்படின்னு நம்ம ஏற்றுக்கணும். அதுதான் அறிவுபூர்வமானது. வெண்மை நிறம் தான் அழகுன்னு நினச்சிட்டு பேரன் லவ்லி போட்டு வெள்ளையாக மாற்றுறது, அப்புறம் அது ஒரு மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைங்கிறது நிறைய விஷயங்கள்ல இருக்குது. அது மாதிரி தாய்மொழியில் தான் கல்வி கற்கணும், அதான் அறிவுபூர்வமானது. இல்லை ஆங்கில வழியில் தான் கல்வி கற்கணும், இந்தியும் சேர்த்து கற்றுக்கணும், இதெல்லாம் மூட நம்பிக்கை. இன்னும் நிறைய மூட நம்பிக்கைகள் சேர்ந்து சேர்ந்து போகுது. இதுவும் கல்வி சார்ந்த மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைகள் என்ன அழிவை தரும் என்பது அதோட ஆபத்துங்கிறது எவ்வளோ பெருசு. எப்படி ஒரு மதம் மூட நம்பிக்கை என்பது மனிதர்களை முட்டாளாக்குமோ, அழிவை நோக்கி அழைத்து செல்லுமோ, சாதி மீது பற்று வைக்கிறவர்களை அந்த சாதி நம்பிக்கை, அந்த சாதி ரீதியான அந்த மூட நம்பிக்கை என்பது அவர்களை அழிவை நோக்கி அழைத்து செல்லுமோ, அதுபோல் இதுவும் அப்படிதான். ஆங்கில வழியில் கல்வி கற்பது அவர்களை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். அது மாதிரி வெண்மை நிறத்தில் மோகம் வைப்பது, வெள்ளையாக இருந்தால் அழகுன்னு நினைக்கிறது, அதுவும் அவங்கள அழிவை நோக்கி தான் அழைத்து செல்லும். இப்போ கருப்பாக இருக்கிறது அழகுன்னு தெரியாமல் வெள்ளையாக இருந்துட்டாலே அழகுன்னு நினச்சிக்கிறாங்க.
அப்போ அதுவும் அவங்களுக்கு அழிவு தான் தரும். ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போட்டு கெமிக்கல் எல்லாம் போட்டு அப்போ அதுக்கு காசு செலவாகுதில்ல. வெள்ளையாகணும்னு சொல்லிட்டு மேக்கப் போட்டுக்கிறது, அது எவ்வளோ காசு செலவாகுது, அழிவு. ஒரு வெண்மை நிறத்தை நீ அழகுன்னு நினைக்கிறதுனால ஒரு இயற்கையாகவே உனக்குள்ள ஒரு நிறம் இருக்குது, அந்த நிறமே போதும். அப்போ அதை நீ உயர்வாக நினைக்காம நீ வெண்மை நிறம் தான் அழகுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு makeup, powder, fair and lovely ஒன்று, அப்புறம் அதுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வேறு, ஏகப்பட்ட பணம் செலவு, உழைப்பு செலவு. அந்த உழைப்பு ஃபேர் அண்ட் லவ்லி அதெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக, மேக்கப் போடுறதுக்கு பதிலாக வெண்மை வெள்ளையாக மாற்றணும், வெள்ளையாக காட்டிக்கணுங்கிறதுக்காக நீ பண்ணுற அந்த மேக்கப் செலவு, அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணு, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்ருக்கலாம். இப்படி மூட நம்பிக்கைகள் அத்தனையும் அழிவை தரக்கூடியது. அதனால் மூட நம்பிக்கைகளை அவ்வளோ சாதாரணமாக நினைக்காதீங்க. இப்போ கல்வியில் ஆங்கில மொழி தான் சிறந்த மொழி, ஆங்கில மொழியில் தான் கல்வி கற்கணும்னு கல்வி கற்க போய் என்ன ஆகிப்போச்சு? இன்றைக்கி நிறைய பேருக்கு படிப்பே வர மாட்டேங்குது. பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க எல்லாம் இன்றைக்கி படிப்பு மேலே வெறுப்பாக இருக்காங்க, படிக்கவே பிடிக்கல. தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஆங்கில வழியில் கல்வி கற்கிறவர்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் பார்த்திங்கன்னா அது ஏதோ அவங்க ஏதோ மூடி தனியார் பள்ளிங்கிறதுனால கொஞ்சம் கட்டுப்பாடு அப்படி இப்படிலாம் வச்சு அவங்க பெற்றோர்கள் கொஞ்சம் படித்தவங்கிறதுனால கஷ்டப்பட்டு போராடி தான் அதை பண்ணுறாங்க. அங்கே கூட நிறைய ஓட்டைகள் இருக்குது, நிறைய சீர்கேடுகள் இருக்குது. அங்கேயும் கல்வி ரொம்ப ஒன்றும் சிறப்பாக இல்லை. இப்போ அரசு பள்ளிகள் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள்லாம் வறுமையில் இருக்காங்க, விவசாய நிலத்துக்கு போய் வேலை பார்க்குறவங்க, பிள்ளைகளுக்கு தனியாக கவனம் செலுத்த முடியாது. அங்கேயும் போய் இந்த ஆங்கிலத்தை புகுத்தி டியூஷன்லாம் படிக்க வைக்க முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஸ்கூல் முடிஞ்சோடனே டியூஷன், அதுக்கு ஒரு 50,000. ஸ்கூல் ஃபீஸோட டியூஷனுக்காக செலவழிக்கிற ஃபீஸ் இருக்குது பாருங்கள், அது இணையாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ் 50,000ன்னா டியூஷன் ஃபீஸு 50,000. அப்போ அதுக்கெல்லாம் அவங்க இப்படி தான் தூக்கி இதெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க. ஒரு கல்வி, ஆங்கில வழி கல்வியை முட்டு கொடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்படி தான் நிப்பாட்டி வைக்கிறாங்க கஷ்டப்பட்டு. அப்புறம் பேரண்ட்ஸ் வேறு அவங்க எப்போ பார்த்தாலும் திட்டுவாங்க. ஏன்னா பயமாக இருக்குல்ல, பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பசங்களுக்கு லட்சக்கணக்கான செலவு பண்ணி படிக்க வைக்கிறம்போது இந்த தனியார் பள்ளி மாணவர்கள் அந்த பெற்றோர்கள் வந்து அந்த பிள்ளைகள் மீது அதீத கவனமாக இருப்பாங்க. ஏன்னா பணம் கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பழைய பிள்ளைகள் ஒழுங்காக படிக்கணும், இல்லைன்னா வந்து போட்ட காசெல்லாம் வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்புறம் டியூஷன் சேர்ப்பாங்க, அது ஒரு காசு. இப்படி தான் வந்து அந்த ஆங்கில வழி கல்வி முட்டு கொடுத்து நிப்பாட்டப்படுகிறது. ஆனால் அரசு பள்ளியில் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் வறுமையில் இருக்காங்க, பிள்ளைகள் மீது கவனம் செலுத்த முடியாது. அப்படி இருக்கும்போது ஆங்கில வழி கல்வியை அந்த அரசு பள்ளிகளிலும் புகுத்தி டியூஷனும் போக முடியாது. அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு டியூஷனும் போக முடியாது. முட்டு கொடுக்குறதுக்கு அங்கே ஆள் இல்லை, வசதி இல்லை, போதுமான சூழல். அரசு பள்ளி மாணவர்கள் வறுமையில் வாழ்வதால் அவருடைய பெற்றோர்களால் தங்கள் பிள்ளைகளை முட்டு கொடுத்து நிப்பாட்ட முடியல அந்த ஆங்கில வழி கல்வி மூலமாக. அதனால் அந்த ஆங்கில வழி கல்வியோட பாதிப்பு இந்த அரசு பள்ளிகளில் தெளிவாக தெரியுது.
தனியார் பள்ளிகளில் அது மூடி மறைக்கப்படுகிறது. உள்ளே இருக்கிறது எல்லா புண்ணு இருக்குது, உடம்பு பூரா புண்ணாக தான் இருக்குது, அதை கோட்டு போட்டு மறைக்கிறாங்க எங்கே தனியார் பள்ளியில். ஆனால் என்னென்னா இந்த அரசு பள்ளிகளில் கோட்டு வாங்குறதுக்கு பணம் இல்லை, வெளியே அந்த கோட்டு சூட்டெல்லாம் போட்டு வாங்குறதுக்கு அந்த உடலில் இருக்கிற அந்த ஆங்கில வழி கல்வியால் இந்த கல்வி என்கிற அந்த உடம்பில் ஏற்பட்ட புண்களை மறைப்பதற்கு தனியார் அரசு பள்ளிகளில் கோட்டு சூட்டு வாங்குறதுக்கு பணம் இல்லை அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு. அதனால் வந்து அரசு பள்ளியில் ஆங்கில வழி கல்வியால் மாணவர்கள் படிக்க முடியாமல் படிப்பு மீது வெறுப்பு ஏற்பட்டு கோபத்தை வெளிப்படுத்துகிறவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். அப்போ இது ஒரு மூட நம்பிக்கை. ஆங்கில வழி கல்வி மூலமாக பாடம் கற்ப அது ஒரு மூட நம்பிக்கை. இப்படி மூட நம்பிக்கைகள் வந்து நிறைய வகையில் இருக்குது. உணவு சார்ந்த மூட நம்பிக்கைகளும் இருக்குது. வெள்ளைச்சீனி நல்லதுதான்னு சொல்கிறவங்க ஒரு இன்னும் இருக்காங்க. வெள்ளைச்சீனி பாய்சன், அது ஒரு விஷம்னு முடிவாச்சு, இன்னமும் அது நல்லதுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க பாருங்கள், அது ஒரு மூட நம்பிக்கை. வெண்மை நிறம் தான் உண்மையான அழகுன்னு நினைக்கிறாங்க, அது ஒரு மூட நம்பிக்கை. அதுபோன்று வந்து தாவரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அழகு தாவரங்கள்லாம் வளர்ப்பாங்க, அழகுக்காக வளர்ப்பாங்க. அதுக்காக நீ தண்ணீரை செலவு பண்ணுவாங்க, காசை செலவு பண்ணுவாங்க, தொட்டி வாங்குவாங்க, உழைப்பு நேரத்தெல்லாம் செலவு பண்ணுவாங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் அவங்க வீட்டில் ஏதாவது மூலிகை தோட்டம் இருக்குமான்னா கிடையாது. அப்போ மூலிகையும் அழகு தானேப்பா, மூலிகையும் அழகு தானே. அது பார்த்தா அதுலேருந்து அதுதான் உண்மையான அழகு, அதை ரசிக்க பழகிக்கோ. எந்த வித பலனும் தராத அழகு தாவரம்னு சொல்லிட்டு வளர்க்குறதில்ல, அதுவும் ஒரு மூட நம்பிக்கை. அப்போ மூலிகைகள் நமக்கு ஒரு பலன் தரும். ஏதாவது வயிற்று புண்ணு இருக்கா, 4 மணத்தக்காளி கீரையை பறித்து சாப்பிடு. அப்போ அதில் ஒரு கற்பூரவள்ளி செடியை அதில் 2 இலைகளை பறித்து சாப்பிடு, அதனால் உனக்கு நன்மை. உடல் கற்பூரவள்ளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மணத்தக்காளி கீரை எவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ இதுதான் உண்மையான அழகு. உனக்கு எது நன்மை தருகிறதோ அதுதான் உண்மையான அழகு. இப்போ வந்து உன்னுடைய அம்மாவை தான் உனக்கு நல்லா பார்த்துப்பாங்க. அப்போ உன்னுடைய அம்மா எப்படி இருந்தாலும் அது உனக்கு அழகு தானே. யாரோ ஒருத்தருடைய அம்மா வந்து வெள்ளையாக இருக்காங்க, அவங்க தான் அழகுன்ட்டு சொல்லுவியா நீ? உனக்கு யார் நன்மை, உன் மீது யார் அக்கறையாக இருக்கிறார்கள், உனக்கு யார் நல்லது நினைக்கிறாங்க, அவங்க தானே அழகு. உன்னுடைய அம்மா எப்படி இருந்தாலும் அது உனக்கு அழகாக தானே தெரியணும். அப்போ நீ மனத்தை கழிக்கிறே, ஏன் அழகு இல்லைன்னு சொல்கிற? எதுக்கும் பயன் தராத அந்த அழகு தாவரம் பாருங்கள், எதுக்கும் பயன் தராது, அதை போய் காசு கொடுத்து வாங்கி அதை போய் அழகுன்னு சொல்கிற. உனக்கு உபயோகப்படணும்லப்பா, உனக்கு பலன் தரணும்ல, அதுதானே அழகு. அந்த மாதிரி இதுவும் ஒரு மூட நம்பிக்கை. அழகு தாவரம் சார்ந்த ஒரு மூட நம்பிக்கை. அதுபோல் மருத்துவம், மருந்துகளால் நோயை குணப்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அதுவும் ஒரு மூட நம்பிக்கை. நோய்களுக்கு காரணமே நோய்களை தருகிற உணவு பழக்கங்கள் தான் நோய்களுக்கு காரணம். அப்போ அந்த உணவு பழக்கத்தை விடறதுக்கு இவங்களால் முடியலை. இப்போ பரோட்டா சாப்பிட்றதுக்கு என்னால் முடியலைப்பா, நான் வந்து டெய்லி பரோட்டா சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பரோட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு புற்றுநோய் வந்துருச்சு, குடல் புற்றுநோய் வந்துருச்சு. புற்றுநோய் வந்த பிறகு இவர் மருத்துவர்கிட்ட போகிறாரு. அப்போ நீ பரோட்டா சாப்பிடாம இருந்தால் நீ மருத்துவர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை, உனக்கு மருத்துவமே தேவையில்லை.
மருத்துவம் என்பது நம்முடைய அடிமைத்தனம். நம்ம பலவீனப்பட்டு கிடக்கும், நம்ம அடிமைப்பட்டு நிறைய விஷயங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கும், தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாகனங்களில் போகிறாங்க, ஆக்சிடெண்ட் ஆகுது, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறனால தானே, மருத்துவம் இருக்கிறனால தானே இது குணமாச்சுது. நீ எதுக்கு வாகனத்தில் போகிற? நீ காடுகளில் குடிசையில் நடந்து போயேன், ஓடி போயேன், உனக்கு எதுக்கு வாகனங்கள், எதுக்கு டூ வீலர், எதுக்கு காரு பஸ்ஸு? அப்போது உனக்கு நீ அதுக்கெல்லாம் அடிமையாகி கிடக்கிற. இது வேணும், தேவையில்லாத விஷயத்துக்கு நீ அடிமையாக கிடக்கிற. நீயே வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து விட்டுட்டு அப்புறம் அதனால் ஏற்படுற பிரச்சனைக்கு தான் உனக்கு மருத்துவம் என்பது. தப்பு. குலாப் ஜாம் சாப்பிட வேண்டியது, டீ குடிக்க வேண்டியது, வெள்ளைச்சீனி கலந்த டீ காப்பியெல்லாம் குடிக்க வேண்டியது, அப்புறம் ஜாங்கிரி சாப்பிட வேண்டியது, அல்வா சாப்பிட வேண்டியது, பூந்து லட்டின்னு இனிப்பாக சாப்பிட வேண்டியது, கடைசியில் சக்கரை நோய். அது உடனே மருத்துவர். அப்போ தான் மருத்துவர். நீ உன் உணவு கட்டுப்பாடோடு இருந்தால் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் அப்படின்னு சத்தான உணவுகள் உப்பு சேர்க்காம பச்சையாவோ வேக வச்சா சாப்பிட்ருந்தா உனக்கு ஏன் நோய் வரப்போகுது? உனக்கு ஏன் மருத்துவம் தேவை? அப்போ நீ சாப்பிடக்கூடாத உணவுகளுக்கெல்லாம் நீ அடிமையாக கிடக்கிற, அதனால தான் உனக்கு வந்து நோய் வருது, அதனால தான் உனக்கு மருத்துவம் தேவை. உன்னுடைய அடிமைத்தனத்துக்கும் வீக்னஸ்க்காகவும் ஒருத்தர் எம்பிபிஎஸ் படிக்க வேண்டியிருக்கு. நீ வந்து இதுக்கு அடிமையாயிட்ட. இப்போ சாராயம் குடிக்கிறதுக்கு நீ அடிமையாயிட்ட, சரக்கு அடிக்கிறதுக்கு நீ அடிமையாயிட்ட, வயிறு புண்ணாயிடுது. அப்போது உன் புண்ணை குணப்படுத்துறதுக்காக அங்கே ஒரு எம்பிபிஎஸ் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. எம்பிபிஎஸ் மருத்துவர் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கார், அவரும் சரக்கு அடிக்கிறார். அந்த மருத்துவர் மட்டும் என்ன ஒழுங்காக உணவு கட்டுப்பாடோடையா இருக்கார்? அவரும் சரக்கு அடிப்பார். கிளினிக்கு வேலைலாம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போய் ஒரு பெக்கு அடிப்பார். அப்போ அவருக்கும் அது தேவை. அப்போ அவருக்கு தேவை. சரி, நமக்கும் நம்மளை போல் தான் அவங்களும் பலவீனமாக இருக்காங்க, அடிமையாக கிடக்கிறாங்க, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்ற, மதுபானத்தை குடிக்கிறது, அதுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாம் கட்டுப்பாடோடு இருந்தால் நமக்கு மருத்துவம் தேவையில்லை, எளிமையாக வாழலாம். இப்போ நீ கட்டுப்பாடு இல்லாமல் கண்டதையும் சாப்பிட்ட பாரு, கண்டதையும் சாப்பிட்டதுனால இப்போ பாருங்கள் நமக்கு மருத்துவங்கிறது ஒன்று தேவைப்படுது. மருத்துவராகிறது அவர் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியிருக்கு, பல வருஷம் படித்து பல வருஷம் பயிற்சி பெற்று. நீ எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்தனால தான் அவ்வளோ கஷ்டம். எவ்வளோ இதெல்லாம் தேவையில்லாத வேலை. மருத்துவம் என்பது தேவையில்லாத வேலை. நீ பார்த்த தேவையில்லாத வேலையால் தான் அவங்களும் மருத்துவம் பார்க்குறாங்க. மருத்துவம் என்கிற தேவையில்லாத வேலை நமக்கு வந்தது. நீ எதுக்கு வாகனங்கள்லாம் ஓட்டுற, நடந்து போகக்கூடாதா? நீ என்ன பெரிய இவரா? நீ மனுஷங்களாம் என்ன மனுஷங்களாகிய நீங்கள் என்ன பெரிய இவங்களா? ஏன் நடந்து போக வேண்டியதுதானே? ஏன் ஓடி போக வேண்டியதுதானே? ஏன் உடல் உழைக்க வேண்டியதுதானே? எதுக்கு உங்களுக்கு இந்த இயந்திரங்கள், எதுக்கு இந்த வாகனங்கள்? ஏன் உன்னால் முடியாதா? குடிசையில் உன்னால் வாழ முடியாதா? நம்ம வந்து குரங்குகள் தானே. நம்ம வந்து எப்போ குடிசை கட்ட ஆரம்பித்தோம்? மனிதராக மாறி ஆரம்பித்த பிறகு தானே குடிசையில் வாழ்ந்தோம். ஏன் ஒரு குடிசையில் ஒரு காடுகளில் நம்மளால் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ முடியாதா? வெறுங்காலில் நடந்து போக முடியாதா? ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி யார் செருப்பு போட்டாங்க? 50 வருஷத்துக்கு முன்னாடி செருப்பே போடலை இந்த மக்கள், வெறுங்காலோடு தான் நடந்தாங்க.
அப்புறம்லாம் நம்மளால் வாழ முடியலையா? அப்போல்லாம் நம்ம மக்கள் உயிர் வாழலையா? அப்போ இதெல்லாம் தேவையில்லாத வேலை. தேவையில்லாத வேலையில் பார்த்துக்கிட்டு வாகனத்தில் போகிறது, டூ வீலரில் போகிறது, அப்புறம் ஆக்சிடெண்ட்டில் வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சாகுறாங்க. தேவையில்லாத வேலை பார்த்தா இதான் நடக்கும். 10 லட்சம் பேருக்கு உடல் ஊனம் அடையுது, படுகாயம் அடைகிறாங்க விபத்துனால. தேவையில்லாத மனிதர்கள் பார்க்குற தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு அதுக்கு தான் மருத்துவம். நீ கட்டுப்பாடோடு இருந்தேன்னா உணவில் கட்டுப்பாடோடு இரு, நோய் வராது. வாழ்க்கையில் கட்டுப்பாடு, எளிமையாக வாழு, ஒரு இயற்கையோடு கலந்து எளிமையாக குடிசையில் விவசாயம் பார்த்துட்டு குடும்பமாக, கூட்டு குடும்பமாக, சந்தோஷமாக, நண்பர்கள், உறவுகள், அன்பு, பாசம், குழந்தைகள், அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு ஜெகஜோதியாக சூப்பராக ஒரு வாழ்க்கை வாழு. நல்லா 10 மணி நேரம் தூங்கு, மின்சாரம் இல்லாத உலகம், நைட்டு ஃபுல்லாக தூங்கு, ஆரோக்கியமாக இருக்கலாம். நமக்கு மருத்துவமும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இப்போ மருத்துவம் என்பது தேவையில்லாத வேலை. அப்போ மருத்துவம் தான் நோயை குணப்படுத்த நீ நம்புற பாரு, அதான் மூட நம்பிக்கை. இது மருத்துவ மூட நம்பிக்கை. மருத்துவம் தான் குணப்படுத்தும் நம்புற பாரு. அப்புறம் அதுக்குள்ளே ஒரு சண்டை, யோ மருத்துவமே மூட நம்பிக்கை. இப்போ மருத்துவர்களுக்குள்ள சண்டை, எங்கள் மருத்துவம் தான் உண்மையான மருத்துவம், எங்கள் மருத்துவம் தான் உண்மையான மருத்துவம், நாட்டு மருத்துவம் தான் உண்மையானது, அலோபதி தான் உண்மையானது, ஆங்கிலமாக பொய்யானது. மருத்துவமே பொய்யா? உங்களுக்கு பொங்கலே கிடையாது, எங்கே நீ போகி பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. யோ உங்களுக்கு பொங்கலே கிடையாதுயா அப்படின்ற மாதிரி மருத்துவமே பொய். இதில் இவனோட வேறு சண்டை, எங்கள் மருத்துவம் தான் உண்மை, எங்கள் மருத்துவம் தான் உண்மைன்னுட்டு. அது மாதிரி மனுஷங்க வந்து மூட நம்பிக்கை இது ஒரு மூட நம்பிக்கை உலகங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகமே மூட நம்பிக்கை உலகம். மனுஷங்க இப்படி தான் வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, இப்படி வாழ்ந்தால் தான் அவங்க நல்லா வாழ்வாங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த நம்பிக்கைக்கு தான் நோய்களால் பல கோடி பேர் சாகுறான், விபத்துகளால் 10 லட்சம் பேர் சாகுறாங்க. அடுத்த 10 வருஷத்தில் 1 கோடி பேர் சாக போகிறாங்க. அது நீங்களாக இருக்கலாம், நானாக இருக்கலாம். விபத்துகளால், மோட்டார் வாகன விபத்துகளால் 1 கோடி பேர் சாக போகிறாங்க. வருஷத்துக்கு 10 பேர். அப்போ அடுத்த 10 வருஷத்தில் 1 கோடி பேர் சாக போகிறாங்க. கடந்த 10 ஆண்டுகளில் 1 கோடி பேர் செத்துட்டாங்க. அப்புறம் அணு உலைகள், அங்கங்கே ஆபத்து, அணு ஆயுதங்கள், அணுகுண்டுகள். ஒவ்வொரு இந்தியாவிட்ட ஒரு 200 500 அணுகுண்டு இருக்குது, அமெரிக்கா கிட்ட ஒரு 1000 அணுகுண்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி மனிதர்கள் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் மூட நம்பிக்கை, இப்படி தான் வாழணும், இப்படி ஆபத்துகளை உருவாக்கி வச்சுருக்காங்க, இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினச்சிருக்கான் பாருங்கள். இதெல்லாம் மூட நம்பிக்கை எவ்வளோ கொடூரமான, ஏதோ சும்மா மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா எல்லாருமே? மூட நம்பிக்கை எவ்வளோ ஆபத்தானது. சண்டை போட்டால் தான் நம்மளால் வாழ முடியும்னு நினைக்கிறேங்க பாருங்கள். இன்றைக்கி போரிட்டுக்கிட்டு இருக்கானுங்க. சண்டை போடாமல் வாழ முடியாதா? சண்டை போடாமல் வாழலை. நீங்கள் என்ன சண்டை போட்டுட்டா இருக்கீங்க? நான் என்ன சண்டை போட்டா இருக்கேன்? நான் 4 பேர்கிட்ட பேசலை, பழகலை, நம்ம என்ன சண்டை போட்டா இருக்கோம்? நம்ம சில நாடுகளோட நட்பாக இருக்கோமே, அது மாதிரி நீ ஏன் நட்பாக இருக்க முடியல? பக்கத்து நாட்டு கூட ஏன் சண்டை போடுற? ஏன்பா இஸ்ரேல் கூட ஏன்பா சண்டை போடுற? ஏன் பாலஸ்தீனத்து கூட, இந்த இஸ்ரேலை பற்றி நான் கேட்குறேன், ஏன் பாலஸ்தீனத்து கூட சண்டை போடுற? ஏன்பா ரஷ்யா நீ ஏன் உக்ரைன் கூட சண்டை போடுற? அமைதியாக இருக்க தெரியாது? நீ பாட்டுக்கு சண்டைன்னு போயிட்டு சண்டையை மூட்டி விட்டு அந்த ரஷ்ய அதிபர் புதின் வந்து சண்டையை மூட்டி விட்டு உன் பாட்டு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறான், ஒளிஞ்சிக்கிறான். சாப்பிட்றது யார்? இந்த இராணுவ வீரர்கள் தானே. அவங்களுக்கு குடும்பம் இல்லை, குழந்தைகள் இல்லை, குட்டிகள் இல்லை, வாழணும்னு ஆசை இல்லை, கனவுகள் கிடையாது. ஒரு முறை தானே வாழ போகிறாங்க.
ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தாமல். அப்போ இதெல்லாம் மூட நம்பிக்கை தானே. வாழ்கிறதுக்கு வழி இருக்குது, சமாதானமாக வாழ்கிறதுக்கு நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் நீ சண்டை போடுறேன்னா அப்போ அது மூட நம்பிக்கை தானே. அந்த மூட நம்பிக்கை கிடைச்ச தண்டனை தான் இன்றைக்கி ஒரு லட்சம் பேத்துக்கு மேலே செத்து போயிட்டாங்க. 2 லட்சம் பேர் செத்துட்டாங்க ரஷ்யாவிலையும் உக்ரைன்லேயும். அதான் சண்டை போடக்கூடாதுன்னு தெரிஞ்சும் போட்டாங்க பாருங்கள். போடலாம் போடணும் அப்படின்னு அந்த நம்பிக்கை போடுற போர் மேலே அவங்க வச்ச நம்பிக்கைக்கு அவங்க கொடுத்த வேலை தான் அது. எவ்வளோ பணம் செலவாகி போச்சு, எவ்வளோ உழைப்பு, எத்தனை லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க. அப்போ போர் மேலே நீங்கள் வச்ச அந்த நம்பிக்கை பாருங்கள், அது ஒரு மூட நம்பிக்கை. போரிடாமலே எவ்வளோ நாடுகள் வாழலையா? சமாதானமாக வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அன்பு பாசம் கொண்டாடுறாங்க. ஒரு நாட்டுக்காரங்க இன்னொரு நாட்டுக்காரங்க பார்த்தாலே சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. நிற பேதம்லாம் கிடையாது. நமக்கு இப்போ இந்தியாவில் நம்ம ஒரு ஜப்பான் நாட்டுக்காரங்க வந்தாலும் நம்ம ஆச்சரியமாக பார்ப்போம், ஆப்பிரிக்காக்காரங்க வந்தாலும் ஆச்சரியமாக பார்ப்போம். அவங்க கருப்பாக இருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. ஆப்பிரிக்காக்காரங்க வந்தாலும் ஆச்சரியமாக பார்ப்போம், அன்போடு பார்ப்போம். வெள்ளைக்காரங்க வந்தால் என்ன, யார் வந்தாலும் நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போது நம்மளை நமக்கு இப்போ நேசிக்க தெரியுது. அந்நியர்களை பார்த்தா நமக்கு வந்து அவர்களை வரவேற்க தெரியுது. அவங்களாம் விருந்தினர்கள், அவங்ககிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும், அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இன்னமும் நீ சண்டை போடுறேன்னா அது ஒரு மூட நம்பிக்கை இல்லையா? மூட நம்பிக்கையோட விளைவு தான் அத்தனை லட்சம் பேர் செத்து போகிறாங்க. அதனால் மூட நம்பிக்கையை சாதாரணமாக நினைக்காதீங்க, அது ரொம்ப மோசமானது, ரொம்ப ஆபத்தானது. அதனால் மூட நம்பிக்கைன்னா வெறும் கடவுள் சார்ந்தது அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அத்தோட நான் பகுத்தறிவாதியாக ஆயிட்டேன், நான் அவ்வளோதான், நான் பகுத்தறிவாயிட்டேன், அத்தோட முடிஞ்சு போச்சு. பகுத்தறிவுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் மீதே நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் பகுத்தறிவாதி. இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் எதாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஆபத்தை தான் தரும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் எதையாவது சுட்டி காட்டுங்க, நல்லது தர்ற ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்கள், நான் அதுக்கு இல்லைன்னு நான் உங்களுக்கு அற்புதமாக உங்களுக்கு விளக்கம் கொடுப்பேன். இது அழிவை தரும்னு நான் உங்களுக்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை நான் கொடுப்பேன். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் அது ஆபத்து தான். எல்லாமே அழிவை தான் தரும். இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அழிவை தான் தரும். இந்த பள்ளிக்கூடங்கள் எதுக்காக? பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தான் இந்த அணு உலைகளை அமைக்கிறாங்க. அணுகுண்டுகளை தயாரித்தவங்கலாம் யார்? பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தான். பள்ளிக்கூடத்தில் படிக்காமல் அணுகுண்டுகளை தயாரிக்க முடியுமா? பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தான், படித்தவங்க தயாரித்த அணுகுண்டு தான் இந்த ஹிரோஷிமா நாகசாகியில் போட்டாங்க. 3 லட்சம் பேர் செத்தாங்க. 3 லட்சம் பிஞ்சு குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள், வயசானவங்க, பெரியவங்க, ஆண்கள் பசங்க, சின்ன பசங்க, பெரிய பசங்க, அத்தனை பேரும் செத்தாங்க. அந்த குண்டுகளை தயாரித்தது யார்? அவங்க எங்கே படித்தாங்க? பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாங்க. என்ன குருகுலத்தில் படித்தாங்க? பள்ளிக்கூடத்தையும் புத்தகத்தையும் படித்து தான் கண்டுபிடிச்சாங்க. இன்றைக்கி போரிட்டுட்டு இருக்காங்களே, இலக்கு நோக்கி தாக்குற ஏவுகணை, குறிப்பார்த்து ஆகாயத்திலே வழிமறித்து தாக்குற அந்த ஏவுகணை யார் கண்டுபிடிச்சா? அவங்க எல்லாம் எங்கே படிச்சுட்டு வராங்க? பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரிலையும் படித்தவங்க தான் அவங்க விஞ்ஞானிகள். எங்கே படித்தாங்க? அப்போ இந்த பள்ளிக்கூடம் எப்படி நல்லதுன்னு சொல்கிற? இந்த பள்ளிக்கூடம் எப்படிப்பா நல்லதுன்னு சொல்கிற?
அதனால் பள்ளிக்கூடங்கிறது, பள்ளிக்கூடம் ஆபத்தானது, ரொம்ப ஆபத்தானது. குற்றங்கள் ஏற்கனவே குற்றங்கள் இருந்தது, பள்ளிக்கூடம் வர்றதுக்கு முன்னாடியே குற்றங்கள் இருந்தது. பள்ளிக்கூடம் வந்த பிறகு தான் குற்றங்கள்னு சொல்லலை. பள்ளிக்கூடம் வந்த பிறகு எல்லாமே நவீனமாக மாறிருக்கு. பள்ளிக்கூடங்கள்லாம் வராதுக்கு முன்பு 200 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் இல்லை. பள்ளிக்கூடம் வராதுக்கு முன்பு அன்னைக்கு போர் நடந்துக்கிட்டு தான் இருந்தது, குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருந்தது. பள்ளிக்கூடம் வந்ததுக்கப்புறம் எல்லாமே நவீனமாக மாறிடுச்சு, டிஜிட்டல் ஆகிடுச்சு. போர்கள்லாம் இப்போ டிஜிட்டல் ஆகிடுச்சு, சண்டைகள் குற்றங்கள் எல்லாம் டிஜிட்டல் ஆகிடுச்சு, நவீனப்படுத்தப்பட்டிருக்கு. அவ்வளோதானே தவிர அதுக்காக பள்ளிக்கூடம் தான் காரணம்னு சொல்லலை. பள்ளிக்கூடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிச்சுன்னு நீங்கள் நம்பாதீங்க. பள்ளிக்கூடங்கள் வந்து என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இங்கே ஏற்கனவே இங்கே இருந்த ஒரு நிலையை நவீனப்படுத்தியிருக்கு, அவ்வளோதான். ஏற்கனவே என்ன இருந்துச்சு? குற்றங்கள் இருந்தது, அடிமைத்தனம் இருந்தது, அப்புறம் போர்கள் நடந்துகிட்டு தான் இருந்தது பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு முன்னாடியே. பள்ளிக்கூடம் கட்டினதுக்கப்புறம் கல்லூரிகள்லாம் வந்ததுக்கப்புறம் புத்தகங்கள் ஆசிரியர்கள்லாம் வந்த பிறகு அது நவீனமாயிருக்கு, நவீனப்படுத்தியிருக்காங்க, அவ்வளோதான். இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நவீனப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே நோய்கள் இருந்தது, அந்த நோய்கள் இப்பொழுது நவீனமாயிருக்கு, இன்னும் மேம்பட்டிருக்கு. நவீன முறையில் இப்பொழுது சிகிச்சை கொடுக்கப்படுகிறது. முதல்ல நவீனம் இல்லாமல் கல்விக்கூடங்கள் இல்லாத காலங்களில் அப்போவும் சிகிச்சை கொடுத்தாங்க, அப்போவும் மருத்துவம் இருந்தது. இப்போ பள்ளிக்கூடம் வந்த பிறகு இப்போ சிகிச்சையெல்லாம் நவீனமாயிருக்கு, அவ்வளோதான். நோய்களும் நவீனமாயிருக்கு, நோய்களும் அதோட தீவிரம் அதிகமாயிருக்கு. அதனால் வந்து எல்லாமே இங்கே அழிவு தான். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது முற்றிலும் அது வேண்டாம் நமக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நான் முடிவு பண்ணல, நானும் தான் முடிவு பண்ணேன். நான் முடிவு பண்ணலன்னு நான் தப்பிச்சுக்கல, நானும் தான் முடிவு பண்ணேன், நீங்களும் தான் முடிவு பண்ணிருக்கீங்க. உங்களுக்கும் இந்த உலகத்து மேலே வெறுப்பு இருக்குது, உங்களை போல் பல பேர் எல்லாருக்கும் வெறுப்பு இருக்குது. இது பிடிக்கல அந்த உலகம், இது அழியாதான்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால.